Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு நேற்றைய பதிவினுடைய தொடர்ச்சி தான். அதாவது கண்ணதாசன் அவர்கள் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அழகாக சொல்லுவார், அற்புதமாக சொல்லுவார், நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. அவருடைய ஒவ்வொரு செயலிலும் ஒரு உள் அர்த்தம் அடங்கியிருக்கும். அதை அவர்கள் மனிதகுல மேம்பாட்டிற்காக சொல்லி வைத்தார்கள். அவர்கள் சொன்ன நோக்கம் வேறு, அடுத்து வந்த சந்ததியினர் அதை எடுத்துக்கொண்ட விதம் வேறு, புரிந்து கொண்ட விதம் வேறு. உதாரணமாக, கடவுள் உன்னிலும் இருக்கிறார் என்னிலும் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்படி அது உண்மையாக இருந்தால் நான் உங்களை கும்பிட்டு கொண்டிருக்கலாம், நீங்கள் என்னை கும்பிட்டு கொண்டிருக்கலாம். எதற்காக அப்படி சொல்லி வைத்தார்கள் என்றால், நான் உங்களுக்கு எந்த விதமான உடல் கஷ்டங்களையோ மன கஷ்டங்களையோ கொடுக்கவே கூடாது. அதே போல் நீங்களும் எனக்கு எந்த விதமான உடல் கஷ்டங்களையோ மன கஷ்டங்களையோ கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நான் உங்களுக்கு ஒரு உடல் கஷ்டத்தையோ மன கஷ்டத்தையோ கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் எனக்கு ஒரு உடல் கஷ்டத்தையோ மன கஷ்டத்தையோ கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால், கடவுள் உன்னிலும் இருக்கார் என்னிலும் இருக்கார்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு உடல் கஷ்டத்தையோ மன கஷ்டத்தையோ கொடுத்தா அது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உடல் கஷ்டம் மன கஷ்டம் மட்டுமல்ல, அவங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுத்ததற்கு சமம். ஒரு மனிதனுக்கு மனிதன் அன்பையும் அகிம்சையும் போதிக்கத்தான் பெரியவர்கள் அப்படி சொல்லி வைத்தார்கள். அதுதான் விவேகானந்தர் சொல்லுவார், பகுத்தறிவுக்கு உட்பட்ட பக்தி வேண்டும் என்று சொல்லுவார். அதே போல் கடவுள் எங்கும் இருக்கிறார் என்று சொல்லி வைத்தார்கள். கடவுள் எங்கும் இருக்கிறார் என்றால் அவர் நம்மளுடைய கழிவறையிலும் குளியலறையிலும் இருப்பாரா? கழிவறையில் நாம் சென்றாலே மூக்கை பொத்தி கொண்டு ஒரு 5 நிமிடத்தில் வெளியே வர துடிக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு துர்நாற்றம் அடிக்கின்ற ஒரு இடத்தில் கடவுள் எப்படி இருப்பார்? எதற்காக பெரியவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்றால், கடவுள் எங்கும் இருக்கிறார் என்று சொன்னாலாவது ஒரு மனிதன் தவறுகளை செய்யும் போது யோசிப்பான், பாவங்கள் செய்யும் போது சிந்திப்பான். கடவுள் எங்குமே இருக்காரா, நாம ஒரு தப்பு செஞ்சால் நிச்சயமாக அவருக்கு தெரிஞ்சு போயிடும், கண்டிப்பாக நம்மளை தண்டிப்பார். அதாவது மனித குலத்துக்கு அன்பை உணர்த்தி அகிம்சையை உணர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் முன்னோர்கள் இப்படி சொன்னார்களே தவிர மற்றபடி கடவுள் எங்கும் இருக்கிறார் என்பது பொய். இப்போது நமக்கெல்லாம் ஒரு வீடு இருக்கிறது. அதாவது நல்ல காரியத்துக்கு செல்கின்றோம், கெட்ட காரியத்துக்கு செல்கின்றோம், முடிவில் நமக்கென்று ஒரு வீடு இருக்கிறது அல்லவா, அந்த வீட்டுக்கு வந்து விடுகின்றோம். அதே போல் இறைவனுக்குன்னு ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீடு எங்கே இருக்கிறது, எப்படி என்பதை நாளைய பதிவில் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.